Saregamapa Season 5ல லக்கியான கண்டஸ்டன்ட் அப்படின்னா அது இவங்க மட்டும்தாங்க. ஏன்னா நல்லா யோசிச்சு பார்த்தா அவங்களுடைய அந்த இயல்பு அப்படின்றத விட அவங்களுக்கு இந்த இயற்கை கொடுத்ததுன்னே சொல்லலாம். யாரை பத்தி பேசுறேன்றதை தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. சீசன் 5 நடந்துருச்சு. First prize Sushanthika, second prize நமக்கே தெரியும் சபேஷன், தேர்ட் ப்ரைஸ் செந்தமிழன். அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது மக்கள் மனதை வென்றவங்கன்னு சொல்லிட்டு ஓட்டின் அடிப்படையில் 6வது கண்டஸ்டண்ட்டாக எப்பயுமே இல்லாத மாதிரி 5 பேரில் 6வதா செலக்ட் ஆனவங்க தான் பவித்ரா. அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே ஃபர்ஸ்ட்டு, செகண்ட், தேர்டுக்கு ப்ரைஸ் இருக்கும். ஆனால் பவித்ராவுக்கு ப்ரைஸ் கிடச்சிருக்கு. ஸோ அவங்க தான் லக்கியானவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குன்னு நிறைய சலுகைகள்லாம் இருக்குன்றதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா தங்கமயிலேருந்து அவங்களுக்கு தங்கம் கிடைக்க போகுது அப்படின்னு முன்னாடி ஒரு வீடியோலையே சொல்லியிருந்தேன். அந்த தங்கத்தை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மோதிரமாவோ செயினாவோ எப்படி வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி தராங்களாமா. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கும் அப்படின்றதுக்கு அந்த குழுவே வந்துட்டு ஒரு பெரிய ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்குமே நடக்காது. பவித்ரா அவர்கள் இந்த சீசன்ல தனியால வந்து தனக்கு நிறைய இல்லாம இருக்குன்றத புரிய வச்சு அவங்களுக்கு ஒரு குடும்பம், உலகம், உறவுகளை சம்பாதிச்சிட்டாங்க. நிறைய வாய்ப்புகளை கண்டெடுத்திருக்காங்க. பவித்ரா அவர்களுடைய திறமை அப்படின்றது நீங்காத ஒரு பெரிய இடத்துல இருக்கு. ஸோ பவித்ரா அவர்கள் தனக்கான அந்த அடையாளத்தை உருவாக்கியிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் என்னைக்குமே அவங்கள பெரிய இலக்குக்கும் பெரிய எல்லைக்கும் கொண்டு போகும். பவித்ரா அவர்களோட டேலண்ட்டை மற்றவங்க மட்டும் இல்லைங்க, நீங்களுமே பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய குரலாக இருக்கட்டும், அவங்களுடைய இயல்பாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு பிடிக்கும். அதாவது கிராண்டான காஸ்டியூம்ஸ் போட்டுட்டு ரொம்ப குழந்தைத்தனமாக இருந்துட்டு பெருசாக வந்துட்டு பெர்ஃபார்மன்ஸ்லாம் இல்லாமல் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா சில கண்டென்ட்டுக்காக மட்டும் இருக்கிறவங்களுக்கு மத்தியில் இவங்களுடைய குரல் பேசுது, இவங்களுடைய டேலண்ட் பேசுது. ஸோ அதுக்கு தான் ஜீ தமிழ் ஒரு பெரிய வாய்ப்பு இவங்களுக்கு கொடுத்து இவங்களை மேடையில் ஏற்றி அழகு பார்த்துருக்கு. ஸோ இந்த சீசன் அப்படின்றது இமோஷ்னலான மூமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வாரங்கள்லையுமே பவித்ரா அவர்களுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.